ம் அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. ஏய் கொஞ்சம் தான்டா, கமான்டா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒரு டச் பண்ணால் போதும்டா. அது கப் கப்புன்னு பிடிச்சிரும் போ. நல்ல வேற விட்டுருந்தா கீழே வந்துருப்பான். இந்த இடத்த பிடிக்கலண்ணா நான் அந்த ஏரியாத்துக்கு ஃபஸ்ட்டு கே ஹேமர் நீட்டினேன். இந்த தடவை விழுந்துடாதீங்க, ட்ரை பண்ணுறேன் ப்ரோ. அந்த மேலே அந்த ஒரு இடத்துக்கு தாங்க, இந்த இடத்துலயே நான் ஒரு ரெண்டு லேவாக சுற்றிட்டு இருக்கிறேன். ஆமாம் வந்துட்டேன். ஐயோ நல்ல, ஐயோ இதுதான் தவறான விஷயம், இதுதான் வில்லங்கமான இடம் வேற. ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, என்னை கடுப்பேத்தாதடா மொட்டை, ப்ளீஸ்டா வந்து தொலைடா. சூ ஐயோ கடுப்பாகாத, நான் கோவப்பட்டா கூட நல்லா இருக்காது, ப்ளீஸ் என்னையே கோவப்பட வச்சிடாத.